அதுல எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவியை தேர்வறைக்கு வெளியே உட்கார வச்சு அந்த பள்ளி ஆசிரியை தேர்வு எழுத வச்சிருக்காங்க.
ஜாதி கண்ணோட்டத்துல ஒரு தள்ளி வைக்கணும் அப்படின்றது ஒரு ஏற்றத்தாழ்வை முன்வைத்து செய்தார்களா என்பதையும் நம்ம ஆய்வு செய்து பார்க்க வேண்டியது. ஆசிரியர்களை ஒரு மொத்தம் மொத்தமா வந்து நம்ம வந்து
தவறு சொல்ல முடியாது. அந்த மாணவி கிட்ட கேட்டா உண்மை தெரியும் இல்லையா?
போன்ல வந்து இந்த இருக்கிற ரீல்ஸ் எல்லாம் இன்னைக்கு வந்து ரொம்ப மோசமான ரீல்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. எப்படின்னா ஒரு கணவனும் மனைவியுமே வந்து ஆஹ் பின்னாடி இப்படி தட்டிட்டு போற மாதிரி.
White horse media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு திருச்சி மகேந்திரன் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்பதற்கு நிறைய உள்ளது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
Coimbatore ல கிணத்துக்கடவு பகுதியில் ஒரு தனியார் பள்ளியில முழு ஆண்டு தேர்வு நடந்துட்டு இருக்குது. அதுல எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவியை தேர்வறைக்கு வெளியே உட்கார வச்சு அந்த பள்ளி ஆசிரியை தேர்வு எழுத வச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் அந்த பெண்ணுக்கு மாதவிடாய் காலத்துல அந்த பொண்ணு இருக்காங்கிறதுனால. இப்போ அதை வந்து வீடியோ எடுத்து இப்போ இன்டர்நெட் அது வைரலாக போயிட்டு இருக்கு. மாவட்ட ஆட்சியருமே வந்து அந்த பள்ளியில இது குறித்து விசாரிக்கணும்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காரு. இந்த இஷ்யூ எப்படி பாக்குறீங்க?
அதான் நம்ம வந்து இப்போ அந்த விஷயத்த மீடியாவில் பார்க்கும்போது அதை ரெண்டு கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று வந்து ஆசிரியர் வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு அச்சமோ ஒரு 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 கூச்சமோ இருக்கக்கூடாது, சரி வெளியில் ஒரு தனிமைப்படுத்த ஒரு இதுல இருந்து எல்லாரோட இருக்கிறது இருக்கிறத விட தனிமையாக இருக்கட்டும் அப்படின்னு கூட ஒரு அந்த கோணத்தில் கூட அந்த அம்மா அந்த ஆசிரியை செய்து செய்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த விஷயத்த அந்த குழந்தையோட அம்மா வந்து வீடியோ பண்ணியிருக்கிறதாகவும் அதுதான் இன்னைக்கு மீடியாவில் வந்து இஷ்யூ ஆயிருக்குன்றாங்க. அப்படிங்கும்போது இது ஒரு செய்தியாக பரப்பணுன்ற மாதிரி அவங்க செஞ்சாங்களா, யதார்த்தமா செஞ்சாங்களா அந்த தாயார் அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியது. இப்போ இந்த விஷயத்தை குறித்து நம்ம வந்து இன்னொரு கோணத்துல வந்து மீடியா என்ன சொல்லுதுன்னா, அந்த சின்ன குழந்தை வந்து அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கும்போது அந்த ஆசிரியை வந்து ஒரு ஜாதி கண்ணோட்டத்துல ஒரு தள்ளி வைக்கணும் அப்படின்றத ஒரு ஏற்றத்தாழ்வை முன்வைத்து செய்தார்களா என்பதையும் நம்ம ஆய்வு செய்து பார்க்க வேண்டியது. ஏன்னா இன்னைக்கு வந்து பள்ளிக்கூடங்கள்ல இந்த கயிறு கட்டுகிற வண்ணம் கட்டுகிற விஷயங்கள்ல ஒரு பாகுபாடு இல்லாம இருக்கணும்னு சொல்லி அந்த கயிறு கட்டுற முறையெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய அரசியல்வாதிகளும் சமூக ஆர்வலர்களும் நம்ம வந்து அதை ஒழிக்கணும்னு சொல்லி ஜாதியை நம்ம ஆஹ் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, எல்லாருமே வந்து சமத்துவமா இருக்கணும் அப்படின்னு. அப்ப வந்து மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லி நம்ம வந்து மாதாக்கு அப்புறம் குரு இரண்டாவது வச்சு நம்ம ஒரு இடத்துக்கு போறோம். ஒரு தாய் தகப்பன் மாதிரி பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கங்களை வீட்டுல கற்றுக் கொடுக்குறாங்கன்னா சமூக ஒழுக்கங்களை வந்து நம்ம வந்து ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு கட்டமைப்பு தான் நம்மளுடைய காலங்களில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு வீடுகள்லையும் பரபரப்பான சூழ்நிலைகள்ல குழந்தைகளுக்கு நல்ல ஒரு அறிவுரைகள் சொல்லக்கூடிய நிலையில இன்னைக்கு தாய் தகப்பன்மார்கள் இல்லை. தாய் தகப்பன் நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுக்காதனால தான் சமூகத்தில் இன்னைக்கு நிறைய, அதாவது பெண்களுக்கு எதிரான காரியங்கள் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஒரு நம்ம வீட்லயும் பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பிள்ளை ஆண் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும்போது தான் அவங்க எதிர்த்தரப்புல இன்னொரு பெண்ணையும் வந்து ஒரு நல்ல கண்ணோட்டத்துல பார்ப்பாங்க. இன்னைக்கு சமூக நீங்க நிறைய வந்து இந்த உடல் ரீதியாக அதாவது மற்ற காரியங்கள் சீண்டுகிற விஷயங்களா இருக்கட்டும், இன்னைக்கு தவறுகளுக்கான காரணங்கள் அதுதான். நல்ல ஒழுக்கங்கள் வீட்டுல முதல்ல கற்றுக் கொடுக்கணும். இரண்டாவது நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடம் வந்து நம்முடைய பள்ளி அறை. பள்ளி அறையில ஆசிரியர்கள் முன்னுதாரணமாக ஒரு காலத்துல இருந்தாங்க. இன்னைக்கு நல்ல ஆசிரியர்களை பத்தி நம்ம பார்க்கிறோம், நிறைய வீடியோ வீடியோலாம் பார்க்கிறோம். அவங்க பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்குற முறைகள் ஒரு வித்தியாசமான கோணங்கள்ல கற்றுக் கொடுக்குறாங்க. நல்ல நல்ல ஆசிரியர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்ப இந்த இந்த சம்பவத்துல அந்த ஆசிரியரை நம்ம ஒரே கண்ணோட்டத்துல பார்த்து அவங்கள வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஆர்வலர்கள் சொல்லலாம். ஆனால் அது செந்தில் பாலாஜியும் குறித்து அதை குறித்து கல்வித்துறை அதை பற்றி நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அதை நான் துரிதமாக அதுக்கான செயல்பாடுகளை நடத்திட்டு இருப்பதாக நம்ம
அன்பில் மகேஷ் பொய்யாமொழி
இவர் செந்தில் பாலாஜியும் இதை பற்றி அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் தகவல் போயிருக்கு. அவர் வந்து கல்வித்துறை அதை பற்றி பார்ப்பாங்க, காவல்துறை அதுக்கான நடவடிக்கைகளை விசாரணை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சூழ்நிலையில நம்ம வந்து ஆசிரியர்களை ஒரு மொத்தம் மொத்தமா வந்து நம்ம வந்து
தவறு சொல்ல முடியாது. அந்த மாணவி கிட்ட கேட்டா உண்மை தெரியும் இல்லையா?
மாணவி கிட்ட கேட்டா தெரியும். இன்னொன்னு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எல்லாத்தையுமே குற்ற கண்ணோட்டத்திலே பார்க்கறதை விட்டுட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு எந்த சம்பவமா இருந்தாலும் சரி அதை ஒரு நல்ல ஒரு கண்ணோட்டத்துல பார்க்கும்போது அது நன்மையா முடியும் தான் கருத்தா இருக்கிறது.
நம்ம இது இந்த சம்பவத்தை பேசிட்டு இருக்கக்கூடிய தருணத்துல நாசிக்ல இன்ஸ்பெக்ஷன் அப்போ ஸ்கூல் பசங்களுடைய பேக்ல காண்டம் ஆணுறைகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பேக்ல வந்து புத்தகத்தை வச்சிருக்காங்களோ இல்லையோ, இந்த மாதிரி அந்த வயதுக்கு மீறின அந்த வரம்பு மீறிய விஷயங்கள் வந்து இப்ப இருக்கக்கூடிய மாணவர்கள் அதாவது பள்ளியிலேயே வந்துருச்சு இல்லையா? இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது இதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, அதாவது ஒரு காலத்துல இந்த நம்முடைய செல்போன் வந்து ஒரு வயதுக்கு பதினெட்டு வயசுக்கு மேல ஒரு நல்ல தொழில் ரீதியா ஒரு தா நல்ல தாய் தகப்பன்மார் மட்டும்தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. சின்ன குழந்தைகள் கையில போகாத ஒரு லெவல் இருந்துச்சு. ஆனா இந்த கொரோனா வந்து ஒரு பக்கம் என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லா குழந்தைகள் கையிலையும் இந்த ஆன்லைன் வகுப்பு ஜூம்ல வந்து படிக்கிறதுக்காக எல்லா பிள்ளைகளுக்கும் அந்த செல்போன் வாங்கி கொடுத்ததுல உள் சமுதாயமே உலக சமூகமே கெட்டு போறதுக்கு இந்த செல்போன் ஒரு முக்கிய காரணமா அந்த சம்பவத்தை கார்பரேட் வந்து இந்த ஒரு வியாபார நோக்கமா இல்லைன்னா இந்த சமூகத்தை சீரழிக்கணுமான்றத ரெண்டு நோக்கத்தையும் பயன்படுத்தி இன்னைக்கு சமூகம் எல்லார்கிட்டையும் பிள்ளைகள்கிட்ட தவிர்க்க முடியாத ஒரு அலைபேசி நம்மளுடைய செல்போன் வந்து கையில கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை ஆயிடுச்சு. இப்போ பிள்ளைகள் என்னென்னலாம் பார்க்குறாங்க, எதை செய்கிறாங்க அப்படின்றதே நம்மளால கண்காணிக்கவே முடியாது. எல்லாத்தையும் ஒரு அசால்ட்டாக தாய் தகப்பன்மார்கள் கண்டும் காணாமல் போகக்கூடிய ஒரு நிலையை இன்னைக்கு உருவாக்கிடுச்சு இந்த கார்பரேட், இந்த உலகம் இப்படிப்பட்டது.
ம்.
அப்போ இன்னைக்கு சினிமாவும் இந்த தொலைபேசிகளும் இந்த செல்ஃபோனும் வந்து நமக்கு என்ன தேவையோ எல்லாத்தையுமே அதிலேயே நம்ம இன்னைக்கு எல்லாருமே அதை பயன்படுத்துறதுனால இப்போ நீங்கள் சொன்ன அந்த சின்ன பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட எண்ணங்கள் வர்றதுக்கு முக்கிய காரணங்கள் இன்னைக்கு வலைதளங்களில் எல்லா ஆபாசமான படங்களும் இருக்குது.
ம்.
அப்படி இருக்கும்போது அவங்களுடைய அந்த உணர்ச்சிகள் தூண்டப்படும் போது அவங்க தவறான ஒரு வாழ்க்கையை நோக்கி தான் அவங்க போகிறாங்க.
ம்.
அப்படிங்கும்போது இதுக்கு இன்னைக்கு எப்படி டிக்டாக்கை வந்து தடை பண்ணாங்களோ இந்தியாவில், அதே மாதிரி இந்த ஃபோனில் வந்து இந்த இருக்கிற ரீல்ஸ் எல்லாம் இன்னைக்கு வந்து ரொம்ப மோசமான ரீல்ஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. எப்படின்னா ஒரு கணவனும் மனைவியுமே வந்து பின்னாடி இப்படி தட்டிட்டு போகிற மாதிரி ரொம்ப அசிங்கமான ஒரு காட்சிகளை ரீல்ஸில் வந்து அனுமதிக்கிறாங்க இந்த அரசாங்கம். இப்போ எதை எதையோ தடை பண்ண முடிஞ்ச இந்த அரசாங்கத்தால் இந்த செல்ஃபோனில் நடக்கிற இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக அது வந்து மக்கள் வந்து அரசாங்கம் மக்கள் மேலே உண்மையிலே அக்கறை உள்ள அரசாங்கமாக இருந்தால் அரசாங்கம் இதை கண்ணோக்கி இந்த மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு செல்போனில் பார்க்க முடியாது எதுவுமே இல்லைன்ற நிலைக்கு வந்துருச்சு.
ம்.
அப்படிங்கும்போது இந்த தப்பு தவறுகளுக்கு முக்கிய காரணம் என்னன்றதை அந்த ஆணி வேற பிடுங்குறதுக்கான வழியை அரசுகள் வந்து முன் முன் வந்தாங்கன்னா எல்லாமே சமூகம் ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு கொண்டு வரும்.
ம்.